ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி free home baking கிளாஸில் நெய் பிஸ்கட் recipe. இது கடைகளில் வாங்குகிற பிஸ்கட் குக்கீஸை விட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதேமாதிரி வாயில் வச்சதும் கரையிற மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நான் சொன்ன அளவுகள் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுற ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ ஒரு ட்ரையான பவுல் எடுத்துக்கலாம். அந்த ட்ரையான பவுலில் நெய்யை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. ஏன்னா நெய்யை வந்து மெல்ட் பண்ணி சேர்த்திங்கன்னா தான் அளவுகள் வந்து கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க, சூடாக சேர்க்காதீங்க. இப்போ நான் டம்ளரில் தான் அளந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப், அப்படி இல்லைன்னா மெஷரிங் கப்பில் கூட அளந்து எடுத்துக்கலாம். நீங்கள் நெய்யை அளக்கிற அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை பவுடர், இது கூட வந்து ஏலக்காய் எசன்ஸ் வந்து நான் ஒரு அஞ்சாறு ட்ராப்ஸ் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா சர்க்கரையை வந்து பவுடர் பண்ணுவீங்க இல்லையா, அப்போல்லாம் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து பீட் பண்ணுங்கள். நல்லா பீட் பண்ணி எடுத்திங்கன்னா தான் வாயில் வச்சதும் கரையிற மாதிரி நெய் பிஸ்கட் வந்து சூப்பராக வரும். நல்லா பீட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மைதா மாவு வந்து கரெக்டாக நம்ம நெய் அளந்தோம் இல்லையா, அதே அளவுகளில் மைதா மாவை அளந்து சேர்த்துக்கணும். இப்போ வந்து நான் அளந்துட்டு இருக்கும் போது இந்த மூணாவது டம்ளரில் வந்து என் பொண்ணு அளந்து கொடுத்தாங்க. நான் அப்படியே சேர்த்துட்டதுனால எனக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எனக்கு தண்ணி தேவைப்பட்டது. உங்களுக்கு நீங்கள் அதே அளவில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு தண்ணியோ பாலோ எதுவுமே தேவைப்படாது. அந்த நெய்யில் இருக்க அந்த ஈரப்பதமே போதும் இந்த மாவை பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு. இப்போ இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு நெய், ரெண்டு டம்ளர் அளவுக்கு சுகர் பவுடர், மூணு டம்ளர் அளவுக்கு மைதா மாவு, இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு விஸ்கில் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கைகளாலேயே நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பிசையும் போது நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசையும் போது லைட்டாக உருண்டை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு விரிசல் ஏதாவது இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி இல்லை பால் ஏதாவது வந்து லைட்டாக சேர்த்துட்டு பிசைஞ்சுக்குங்க. இது வந்து ரொம்ப சாஃப்டாலாம் பிசையக்கூடாது. நம்மளுக்கு ரவுண்ட் பண்ணுற ஷேப்பில் வந்தால் போதும். அப்போ தான் பிஸ்கெட் பேக் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடும் போது அப்படியே கரையும். அப்போ தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பிசைஞ்சிட்டு எனக்கு கொஞ்சம் வந்து உருண்டை பிடிக்க வந்து சரியாக இல்லை. அதனால் வந்து நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஷேப் பண்ணி பார்த்தேன். பார்த்துட்டு லைட்டாக வந்து எனக்கு தண்ணி தேவைப்பட்டது. நீங்கள் கரெக்டான நெய் அளக்கிற அதே அளவுகள் எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு தேவைப்படாது. இப்போ நான் பிசைஞ்சிட்டு ரவுண்ட் ஷேப் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி மட்டும் தேவைப்பட்டது. ஒரு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்ததுமே அதிகமாக ஊற்றக்கூடாது. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள். அது கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே விட்டுருங்க. நான் அடுத்தது வந்து இப்போ ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஓவனை வந்து ஒன் எயிட்டி டிகிரிக்கு பத்து நிமிஷம் வந்து top and bottom rod on பண்ணி ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ப்ரீஹீட் பண்ண ஓவனில் நான் வந்து இப்போ வந்து ஒரே ஷேப்பில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பிஸ்கெட் வந்து ஒரே மாதிரி பேக் ஆகி வரும். நீங்கள் வந்து ஒரே மாதிரி அளவு எடுக்க தெரில, நம்மக்கிட்ட டேபிள் ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதில் வந்து எடுத்துகிட்டு ரவுண்ட் ஷேப் பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. ஃப்ளாட்டாக வந்து தட்டணும்னு இல்லை, இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கலாம். லைட்டாக விரிசல் இருந்துன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அது விரிசல் இருந்தாலும் பரவாயில்ல, டேஸ்ட் வந்து சூப்பராக தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு விரிசல் வருது நிறைய வந்து தண்ணியோ பாலோ சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி வாயில் வச்சு தான் கரையிற மாதிரி கிடைக்காது, நார்மல் பிஸ்கெட் மாதிரி மாறிடும். அதனால் நீங்கள் வந்து லைட்டாக ஷேப் பண்ணி பாருங்கள். ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளாட்டாக தட்டலை, உருண்டைகள் மட்டும் பண்ணிவிட்டு ஒரு ட்ரேயில் வந்து லைட்டாக ஆயில் கூட அப்ளை பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா இதில் நெய் இருக்கிறதுனால நம்மளுக்கு அடியிலெல்லாம் ஒட்டாது. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா பேக்கிங் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை கூட சேர்த்துட்டு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் இருக்க பிஸ்கெட் வந்து நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரா பேக் பண்ணி எடுத்தேன். இந்த சைடில் இப்போ நான் காட்டுறேன் இல்லையா, அந்த பிஸ்கெட் வந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து பேக் பண்ணி எடுத்தேன். இதை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வெளியில் எடுத்து ஆற வைங்க. எடுக்கும் போது பிஸ்கெட் வந்து சாஃப்டாக தான் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பிஸ்கெட்டை பார்க்கும் போதே தெரியும், நடுவில் ஹோல்ஸ் மாதிரி நிறைய இருக்கும். சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. வேறு ஒரு நல்ல வீடியோட வரேன். Bye friends.